நண்பர்களுக்கு வணக்கம். பிஜிடிஆர்பி தேர்வர்களுக்கான முக்கியமான செய்தி. சென்ற வாரம் பார்த்தீங்கன்னா ஷெடியூல் விட்டுருந்தாங்க பிஜிடிஆர்பி தேர்வர்களுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸு, கம்ப்யூட்டர் சயின்ஸு, இங்கிலீஷு இந்த சப்ஜெக்ட் தேர்வர்களுக்கு அடுத்த வாரம் ஷெடியூல் விடுறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த தேர்வர்களுக்கான கால அட்டவணை, தேர்வுக்குரிய கால அட்டவணை வந்து விட்டுருக்காங்க. மேக்ஸ் பார்த்திங்கன்னா புதன்கிழமை பதினாறாம் தேதி நடைபெறுது. அதே போல் பதினாறு பதினேழுலேயும் நடைபெறுது. அது சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கிலீஷு பதினேழாம் தேதியும் பதினெட்டாம் தேதியும் நடைபெறுது. அடுத்ததாக கம்ப்யூட்டர் சயின்ஸ் பார்த்திங்கன்னா இருபதாம் தேதி சண்டே நடைபெறுது. சரிங்களா? இதான் இதில் கொடுத்துருக்கிற செய்தி, முக்கியமான செய்தி. அதி வேகமாக எல்லோரும் படிச்சிட்ருக்காங்க, கவனமாக படிங்க. தேர்விற்கு படித்து கொண்டிருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு வாங்க. அடுத்தடுத்த தகவல்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதோட லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கு பகிருங்க, பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? ஒரு செகண்டு தான். சரிங்களா? அடுத்தடுத்த தகவல்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும், முக்கியமான தகவல்கள் எல்லாம். சரிங்களா? இனிதான் ரொம்ப கவனமாக படிக்க வேண்டிய காலகட்டம். சரிங்களா? நன்றி.